இருக்கு ஏய்
ஓ இதான் கோயில் கூடையோ தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எப்பா எந்த ந- சுத்த பூசெல்லாம் எனக்காகாது நான் இந்த பூஜையை ஏற்றுக்கொள்ள வேணுமையானால் எனக்கு ரத்த பலி வேணும்
எ- என்ன சத்தம் ம். உனக்கு வேற என்னடா வேணும் சரி. ஏய் யாரிடத்துல என்ன வார்த்தை
ஏன் இல்லையா
இந்த பாருங்க ஆடு வேணும் கோழி வேணும் கிட்டா வேணும் பன்றி வேணும் இதெல்லாம் அறுத்து பலி கொடுக்கல இந்த பூஜையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
கேட்டுக்கொண்டிருக்கின்றான் ம். சுத்தமுள்ள சைவ கைலாச மலையில ஆடு கோழிகளா பன்றிக்கெல்லாம் எங்கே செல்வேன்?
அதெல்லாம் கைவசமா இருக்கு. நீங்க பலி மட்டும் கொடுப்பீங்களா?
எங்கே இருக்கின்றது?
இது ஆடு கோழி கிடா பன்றி.
ஆ
ஓ, என்ன பார்த்தா உங்களுக்கு அப்படித்தான் தெரியுது.
எல்லாம் இங்கே இருக்கு.
எட, செல்லுல கரெக்டா தெரியுதாம்மா?
மாயாண்டி
பண்ணி மாதிரியே தான்.
போட்டு விடு இவளை யாச சொல்றேன் கமெண்ட்ல. சரி.
அடுத்ததாக பாருங்கப்பா பரன் பரணா எனக்கு கட்டி வைக்கணும்.
ம். சூடாடு ஒரு பரணை சூடுப்பண்டி ஒரு பரணை பாலாடு ஒரு பரணை பாலப்பண்டி ஒரு பரணை
துள்ளமரி ஒரு பரணை துவளை குட்டி ஒரு பரணை.
ஆடு கொடி கிடா எல்லாம் அறுத்து பணி தர வேண்டும்.
அது மட்டும் இல்லையப்பா அதட்டுக்கும் உங்கள் பதட்டுக்கும் நான் அஞ்சி பூசை கொள்வேன்.
என்ன வேணும்டா அஞ்சி பூசை கொள்வேனோ
ஏ அஞ்சி பூசை கொள்வேன்.
அஞ்சி பூசை கொள்வேனோ
ஆசையுடனே சுடலை மாடன் கூட
அந்த அதட்டுக்கும் உங்கள் பதட்டுக்கும் நான் அஞ்சி பூசை கொள்வேன்.
ஏ அஞ்சி பூசை கொள்வேனோ
ஆசை சுடலை மாடன் எப்படி அன்புடன் பூஜை
அரட்டி கரத்தை வெட்டி இல்லாமல் மாடன் பூசை
மாடன் பூஜை கொள்வேனோ
ஏ மாடன் பூசை
மாடன் பூஜை கொள்வேனோ
கூட சத்தம் கேட்டில்லாமல் நானும் பூசை
மரட்டி கரத்தை வெட்டில்லாமல் மாடன்
ஏ மாடன் பூசை கொள்வேன்.
மகுட சத்தம் கேட்டில்லாமல்
அப்பா உங்க அதட்டுக்கு மதட்டுக்கு மயந்து இந்த சுடலை ஒரு பொழுதும் போது ஏற்று- ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஏய், சரி கட் பண்ணிட்டு
எனக்கு தேவை.